கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 7. முதல் பயிற்சி, முதல் எதிரி.
இரவில் நடந்த அந்த நாடகத் தாக்குதலுக்குப் பிறகு பயிற்சி கூடம் ஆதவனுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்தது. அது வெறும் போர்க்கலையை பயிலும் இடம் மட்டுமல்ல, அது சூழ்ச்சிகளும் இரகசியங்களும் மறைக்கப்பட்ட முகங்களும் உலாவும் ஒரு நாடக மேடையாக மாறியது. அவன் இப்போது ஒவ்வொருவரையும் கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான். குறிப்பாக அந்த தாக்குதலில் ஈடுபட்ட வீரனான இளங்கோவையும் அவனுக்கும் வீரசேகரனுக்கும் இடையே நிலவிய விசித்திரமான மௌனத்தையும். இந்தச் சூழலில்தான் சேனாபதி மார்த்தாண்டன் பயிற்சி கூடத்தில் இருந்த தேர்ந்தெடுத்த 20 வீரர்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சியை அறிவித்தார். அது ஒரு ஒற்றறியும் பயிற்சி. கோட்டைக்கு வெளியே சில மைல்கள் தொலைவில் இருந்த அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஓலையை எதிரணியின் கண்களில் படாமல் ஒரு முகாமை அடைந்து அங்குள்ள தலைவரிடம் சேர்ப்பிக்க வேண்டும். வீரர்கள் இரு அணிகளாக பிரிக்கப்பட்டனர். அதிர்ச்சியளிக்கும் விதமாக மார்த்தாண்டன் ஒரு அணியின் தலைவனாக வீரசேகரனையும் மற்றொரு அணியின் தலைவனாக ஆதவனையும் நியமித்தார். இது ஒரு நேரடியான மோதல். திறமையை மட்டுமல்ல, தலைமை பண்பையும் சோதிக்கும் ஒரு களம். பயிற்சி கூடமே இந்த செய்தியால் பரபரப்பானது. உயர்குடியில் பிறந்த அனுபவமிக்க வீரனாக கருதப்பட்ட வீரசேகரனுக்கு நிகராக கடலோரத்திலிருந்து வந்த ஒரு புதியவனான ஆதவனை தலைவனாக நியமித்தது பலருக்கும், குறிப்பாக வீரசேகரனுக்கு பெரும் அவமானமாக இருந்தது. சேனாபதியாரே, இது என்ன நியாயம்? இந்த ஓடக்காரனுக்கு படை நடத்தும் தகுதி இருக்கிறதா? இவன் தலைமையில் நான் எப்படி போட்டியிடுவது என்று வீரசேகரன் வெளிப்படையாகவே தன் அதிருப்தியை தெரிவித்தான். மார்த்தாண்டன் அமைதியாக பதிலளித்தார். வீரசேகரா, போர்க்களத்தில் எதிரி உன் தகுதியை பார்த்தா தாக்குவான். திறமையுள்ள எவனும் தலைவனாகலாம். இது சோழ தேசம். இங்கே குலத்தை விட வீரமே மதிக்கப்படும். உன் திறமையை நிரூபி, இல்லை அவன் திறமையை ஒப்புக்கொள். இந்த வார்த்தைகள் வீரசேகரனின் மனதில் மேலும் வன்மத்தை விதைத்தன. இந்த போட்டியில் ஆதவனை தோற்கடிப்பது மட்டுமல்ல, அவனை முற்றிலுமாக அழிக்க வேண்டும் என்று அவன் சபதம் எடுத்துக்கொண்டான். ஆதவனின் அணிக்கு அவனைப் போலவே சாதாரண பின்னணியில் இருந்த வீரர்களும் அவன் திறமையை மெல்ல மெல்ல மதிக்கத் தொடங்கிய சிலரும் ஒதுக்கப்பட்டனர். வீரசேகரனின் அணியில் உயர்குடி நண்பர்களும் இளங்கோவும் இருந்தனர். பயிற்சி தொடங்கியது. இரு அணிகளுக்கும் வெவ்வேறு பாதைகள் ஒதுக்கப்பட்டன.
காட்டின் புவியியல் அமைப்பை புரிந்து கொள்வது முதல் படி. ஆதவன் தன் அணியினரிடம், நாம் வேகமாக செல்வதை விட புத்திசாலித்தனமாக செல்ல வேண்டும். எதிரி நம்மைப் போலவே சிந்திப்பான். அவன் எதிர்பார்க்காத வழியில் நாம் செல்ல வேண்டும் என்றான். கடலில் பாறைகளின் இடுக்குகளை அறிந்து மீன் பிடிப்பதைப் போல அவன் காட்டின் தன்மையை நொடியில் உள்வாங்கிக் கொண்டான். பாறைகளின் மீது படர்ந்திருந்த பாசியின் ஈரப்பதத்தை வைத்து நீரோடை எங்குள்ளது என்பதையும், மரங்களின் அடர்த்தியை வைத்து உயரமான பகுதி எது என்பதையும், பறவைகளின் ஒலிகளை வைத்து ஆபத்து எங்கே இருக்கிறது என்பதையும் அவன் எளிதாக கணித்தான். அவன் தலைமை பண்பு அவன் அணியினருக்கு அவன் மீது ஒரு பெரும் நம்பிக்கையை உருவாக்கியது. மறுபுறம் வீரசேகரன் தன் உடல் வலிமையையும் வேகத்தையும் நம்பினான். விரைவாக சென்று முகாமை அடைந்துவிட வேண்டும், அவர்கள் நம்மை பிடிப்பதற்குள் நாம் வேலையை முடித்துவிட வேண்டும் என்று தன் அணியினருக்கு கட்டளையிட்டான். முதல் நாள் இரவு ஆதவன் தன் அணியை ஒரு உயரமான பாறை இடுக்கில் தங்க வைத்தான். நெருப்பு மூட்ட வேண்டாம் என்றும் சத்தமிட வேண்டாம் என்றும் கடுமையாக உத்தரவிட்டான். வீரசேகரன் நிச்சயம் நம்மை தேடி வருவான். அவன் கண்கள் நெருப்பையும் காதுகள் சத்தத்தையும் தேடும். நாம் அவனுக்கு எதையும் கொடுக்கக்கூடாது என்றான். அவன் கணித்தது போலவே அன்று நள்ளிரவில் வீரசேகரனின் ஒற்றர்கள் சிலர் கையில் தீப்பந்தங்களுடன் அவர்கள் வந்த பாதையில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆதவனின் அணி நிழலோடு நிழலாக பாறைகளில் மறைந்திருந்ததால் அவர்கள் கண்களில் படவில்லை. மறுநாள் காலை ஆதவன் ஒரு புதிய தந்திரத்தை கையாண்டான். அவன் தன் அணியை இரண்டாக பிரித்தான். நீங்கள் நால்வர் வேண்டுமென்றே தவறான தடயங்களை ஏற்படுத்தியபடி தெற்கு பாதையில் செல்லுங்கள். வீரசேகரனின் கவனம் உங்கள் மீது திரும்பும். அந்த கணத்தில் நாங்கள் சரியான ஓலையுடன் வடக்கு மலையிடுக்கு வழியாக முகாமை அடைந்து விடுவோம் என்றான். அது ஒரு ஆபாயகரமான திட்டம். ஆனாலும் அவன் அணியினர் அவனை நம்பினர். வீரசேகரனின் ஒற்றர்கள் ஆதவனின் பிரிந்து சென்ற அணியின் தடயங்களைக் கண்டதும் வீரசேகரனிடம் செய்தியை தெரிவித்தனர். அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள் என்று எக்காளமிட்ட வீரசேகரன் தன் முழு படையுடன் அந்த தடயங்களை பின்தொடர்ந்து சென்றான். இதுதான் ஆதவன் எதிர்பார்த்த தருணம். அவன் தன் மீதமிருந்த வீரர்களுடன் செங்குத்தான ஒரு மலைப்பாதையில் ஏறத் தொடங்கினான். அது கடினமான பாதை, ஆனால் அதுதான் பாதுகாப்பானதும் கூட. அவர்கள் மலையுச்சியை அடைந்து மறுபக்கம் இறங்கத் தொடங்கிய போது ஆதவன் ஒரு காட்சியை பார்த்து திகைத்தான். கீழே பள்ளத்தாக்கில் வீரசேகரமின் படை நிற்பதற்கு பதிலாக இளங்கோ தலைமையில் 4 வீரர்கள் மட்டும் நின்று கொண்டிருந்தனர். அவன் தெற்கு பாதைக்கு அனுப்பிய வீரர்களை அவர்கள் சுற்றி வளைத்து பிடித்திருந்தனர்.
ஆதவனின் தந்திரத்தை வீரசேகரன் முன்கூடியே கணித்துவிட்டான். அவன் தன் படையை இரண்டாக பிரித்து ஒரு படையை மட்டும் தவறான தடத்தை பின்தொடர அனுப்பிவிட்டு இளங்கோவின் தலைமையில் ஒரு சிறு படையை இங்கே மறைந்திருக்கச் செய்திருக்கிறான். வீரசேகரன் ஆதவன் நினைத்தது போல முட்டாள் அல்ல. அவனிடமும் மதிநுட்பம் இருக்கிறது, அல்லது அவனுக்கு யாரோ வழிகாட்டுகிறார்கள். ஆதவனின் அணியினர் பிடிபட்டதைக் கண்டதும் அவன் மனதில் கோபம் மூண்டது. இது வெறும் பயிற்சி. ஆனால் வீரசேகரன் தன் வீரர்களை கயிற்றால் கட்டி வைத்திருந்தான். இது விதியை மீறிய செயல். தலைவா, இப்போது என்ன செய்வது? நாம் தப்பித்து சென்று ஓலையை கொடுத்து விடலாமா என்று ஒரு வீரன் கேட்டான். ஆதவன் ஒரு கணம் யோசித்தான். தன் கடமை ஓலையை கொடுப்பது. ஆனால் தன் வீரர்களை, தன் சக பயணிகளை ஆபத்தில் விட்டு செல்வது ஒரு தலைவனுக்கு அழகல்ல. என் வீரர்களை விட இந்த ஓலை பெரிதல்ல என்றான் ஆதவன். நாம் அவர்களை மீட்டாக்க வேண்டும். அவன் ஒரு புதிய திட்டத்தை நொடியில் வகுத்தான். நான் மட்டும் தனியாக செல்கிறேன், நீங்கள் இங்கே மறைந்திருங்கள், நான் கொடுக்கும் சமிக்கைக்காக காத்திருங்கள் என்று கூறிவிட்டு ஒரு சிறுத்தை போல சத்தமின்றி பாறைகளின் வழியே கீழே இறங்கத் தொடங்கினான். கீழே இளங்கோ பிடிபட்ட வீரர்களை ஏளனம் செய்து கொண்டிருந்தான். உங்கள் தலைவன் ஒரு கோழை, உங்களை அம்போவென விட்டுவிட்டான் என்று சிரித்தான். அப்போது ஒரு பாறையின் மேலிருந்து ஒரு குரல் கேட்டது. நான் ஓடவில்லை, உன்னை தேடிதான் வந்தேன் இளங்கோ. எல்லோரும் நிமிர்ந்து பார்த்தனர். அங்கே ஆதவன் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் வில்லும் அம்பும் இல்லை, ஒரு சிறிய கத்தி மட்டுமே இடுப்பில் இருந்தது. இளங்கோ சிரித்தான். தனியாக வந்தாயா முட்டாள்? உன்னையும் பிடித்து வீரசேகரனிடம் ஒப்படைத்தால் எனக்கு பெரும் பரிசு கிடைக்கும். முதலில் என்னை பிடி என்று கூறிய ஆதவன் தன் இடுப்பிலிருந்த ஓலையை எடுத்து காற்றில் வீசினான். அது மெல்ல பறந்து அருகே இருந்த ஒரு முட்புதருக்குள் சென்று விழுந்தது. அதுதான் வீரசேகரருக்கு வேண்டியது, முடிந்தால் எடுத்துக்கொள். இளங்கோவின் கவனம் சிதறியது. அவனும் அவன் வீரர்களும் அந்த ஓலையை எடுக்க முட்புதரை நோக்கி ஓடினர். இதுதான் ஆதவன் எதிர்பார்த்தது. அவன் தன் வீரர்களை கட்டி வைத்திருந்த கயிறுகளை நோக்கி பாய்ந்து தன் கத்தியால் அவைகளை அறுத்து விட்டான். அதே கணம் மலையுச்சியிலிருந்து ஒரு பறவையின் வித்தியாசமான ஒலி கேட்டது. அது ஆதவனின் சமிக்கை. அடுத்த நொடி ஆதவனின் மற்ற வீரர்கள் பாறைகளின் மேலிருந்து சிறு கற்களையும் மண்ணையும் இளங்கோவின் வீரர்கள் மீது எரியத் தொடங்கினர். திடீர் தாக்குதலால் நிலை குலைந்த இளங்கோவின் அணியினர் சிதறி ஓடினர். ஆதவன் தன் வீரர்களை விடுவித்துக் கொண்டு அந்த முட்புதரிலிருந்து ஓலையை எடுத்துக்கொண்டு ஓடுங்கள் என்று கத்தினான். அவர்கள் அங்கிருந்து தப்பித்து முகாமை நோக்கி ஓடத் தொடங்கினர். ஆனால் இளங்கோ சுதாரித்துக் கொண்டு தன் கையிலிருந்த வில்லை எடுத்து ஓடிக்கொண்டிருந்த ஆதவனை குறிவைத்தான்.
விர்ரென்று ஒரு அம்பு ஆதவனின் காலை நோக்கி பாய்ந்தது. குறி தவறினாலும் அது ஆதவனின் கெண்டைக்காலில் ஆழமாக கீறிவிட்டு சென்றது. வலியால் துடித்த ஆதவன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். தலைவா என்று கத்திபடி அவன் வீரர்கள் அவனை நோக்கி வர, வேண்டாம், ஓடுங்கள், ஓலையை கொடுப்பதுதான் முக்கியம் என்று கத்தினான் ஆதவன். ஆனால் அவன் வீரர்கள் அவனை கைவிடவில்லை. இருவர் அவனை தூக்கி தோளில் சுமந்து கொள்ள மற்றவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்தனர். அவர்கள் முகாமை அடைந்தபோது அங்கே சேனாபதி மார்த்தாண்டனும் வீரசேகரனும் நின்று கொண்டிருந்தனர். வீரசேகரன் ஆதவனின் கோலத்தை பார்த்து ஏளனமாக சிரித்தான். பார்த்தீர்களா சேனாபதியாரே, இவனால் தன் வீரர்களை கூட காப்பாற்ற முடியவில்லை, காயம்பட்டு தோற்றுப்போய் நிற்கிறான். ஆதவன் வலியுடன் தன்னிடமிருந்த ஓலையை மார்த்தாண்டனிடம் கொடுத்தான். என் அணி வெற்றி பெற்றது சேனாபதியாரே, நாங்கள் முதலில் வந்துவிட்டோம். மார்த்தாண்டன் அவன் காலை பார்த்தார். இது பயிற்சியில் பட்ட காயமா இல்லை துரோகத்தில் பட்ட காயமா என்று இளங்கோவை பார்த்து கேட்டார். பயிற்சியில் ஒருவரை முடக்கும் விதத்தில் தாக்குவது தடை செய்யப்பட்டிருந்தது. இளங்கோ தலை குனிந்தான். வீரசேகரன் குறுக்கிட்டான். போட்டியில் இதெல்லாம் சகஜம்தான். அவன் தப்பிக்க முயன்றான், என் வீரன் அவனை தடுத்தான். மார்த்தாண்டன் எதுவும் பேசவில்லை. அவர் பார்வை ஆதவன் மீது இருந்தது. ஆதவன் காயத்தையும் பொருட்படாமல் தன் வீரர்களை கைவிடாமல் தன் கடமையையும் முடித்திருந்தான். ஒரு தலைவனுக்குரிய அத்தனை தகுதிகளும் அவனிடம் இருந்தன. பயிற்சி முடிந்தது என்றார் மார்த்தாண்டன். ஆதவனின் அணி வெற்றி பெற்றது. வீரசேகரா, நீ உன் வீரர்களை விட உன் அகந்தைக்குதான் முக்கியத்துவம் கொடுத்தாய். ஆதவன் தன் வீரர்களுக்காக தன் உயிரையும் பணயம் வைத்தான். அதுதான் தலைமை பண்பு. நீ தோற்றுவிட்டாய். வீரசேகரன் தன் வாழ்க்கையின் முதல் பெரும் தோல்வியை, முதல் பெரும் அவமானத்தை அனைவர் முன்னிலையிலும் சந்தித்தான். அவன் கண்கள் ஆதவனின் மீது தீப்பந்தங்களாக எரிந்தன. இது வெறும் போட்டியின் முடிவல்ல, இது ஒரு பெரும் பகையின் ஆரம்பம். ஆதவன் தன் முதல் பயிற்சியில் வெற்றி பெற்றிருந்தான். ஆனால் தன் முதல் மிக கொடிய நிரந்தரமான எதிரியையும் சம்பாதித்திருந்தான். அந்த எதிரி இனி அவனை நிழல் போல தொடரப்போகிறான் என்பதை அவன் நன்கு உணர்ந்திருந்தான்.
கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 8. வைத்தியரின் மகள்.
வெற்றி என்பது எப்போதும் இனிப்பானதல்ல. சில வெற்றிகள் குருதியின் சுவையையும் வலியின் நினைவையும் வெகுமதியாக தந்துவிட்டுச் செல்லும். ஆதவனின் வெற்றியும் அப்படிதான் இருந்தது. அவன் அணி போட்டியில் வென்றிருந்தாலும் அவன் காலில் தைத்திருந்த இளங்கோவின் அம்பு அவனுக்கு ஒரு நிலையான வடுவையும் ஒரு கொடிய எதிரியையும் ஈட்டிக் கொடுத்திருந்தது. படைத்தலைவர் மார்த்தாண்டனின் தீர்ப்புக்குப் பிறகு வீரசேகரனின் கண்கள் கொலை வெறியுடன் ஆதவனை நோக்கின. அந்த பார்வையின் பொருள் ஆதவனுக்கு புரிந்தது. இது வெறும் பயிற்சியின் போட்டி அல்ல, இது வாழ்வின் போர். இந்த போர் இப்போதுதான் முறையாக தொடங்கியிருக்கிறது.
ஆதவனின் காலில் ஏற்பட்டிருந்த காயம் ஆழமாக இருந்தது. அம்பின் முனையில் நஞ்சு தடவப்படாதது அவன் நல்வாய்ப்பு. ஆயினும் தசைநார்கள் கிழிந்து குருதி ஓடிக்கொண்டிருந்தது. மார்த்தாண்டனின் ஆணைப்படி இரு வீரர்கள் அவனை தூக்கிக் கொண்டு கங்கை கொண்ட சோழபுரத்தின் முதன்மை மருத்துவச் சாலைக்கு எடுத்துச் சென்றனர். அந்த மருத்துவச் சாலை கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயிலின் ஒரு பகுதியில் அமைதியான சூழலில் அமைந்திருந்தது. உள்ளே நுழைந்ததும் பச்சிலை மூலிகைகளின் நறுமணம் அவன் மூக்கை துளைத்தது. அறைகள் தூய்மையாகவும் காற்றோட்டமாகவும் இருந்தன. சுவர்களில் மாந்த உடற்கூறுகள் பற்றியும் பல்வேறு மூலிகைகளைப் பற்றியும் விளக்கும் சித்திர ஓரைகள் மாட்டப்பட்டிருந்தன. எங்கும் ஒரு விதமான தெய்வத்தன்மை வாய்ந்த அமைதி நிலவியது. ஆதவனை ஒரு மரப்பலகையின் மீது படுக்க வைத்தனர். ஒரு துணை மருத்துவர் வந்து அவன் காயத்தை சுற்றியிருந்த துணியை அவிழ்த்தார். காயத்தின் ஆழத்தை பார்த்ததும் அவர் முகம் சுருங்கியது. காயம் ஆழமாக இருக்கிறது, தலைமை மருத்துவர்தான் இதை பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றார். ஆதவன் வலியுடன் கண்ணை மூடியிருந்தான். சில மணித்துளிகளுக்குப் பிறகு காலடி ஓசை கேட்டது. காயம்பட்ட வீரர் எங்கே என்று ஒரு மிடுக்கான வயதான குரல் கேட்டது. ஆதவன் கண்களை திறந்தான். அங்கே 60 அகவை மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் நின்று கொண்டிருந்தார். அவர் நெற்றியில் திருநீற்று கீற்று, முகத்தில் அறிவின் ஒளி, கண்களில் கருணை. அவர்தான் அரண்மனை தலைமை மருத்துவர் ஆரியபட்டர், மருத்துவக் கலையின் இமயமென போற்றப்பட்டவர். அவருக்கு பின்னால் கையில் ஒரு செப்புத்தட்டில் மருந்துகளும் கட்டுத்துணிகளுமாக அவள் நின்று கொண்டிருந்தாள், முல்லை. அவளை அங்கே அவ்வளவு அருகே பார்த்ததும் ஆதவனின் காலில் இருந்த வலியை அவன் மனம் ஒரு கணம் மறந்தது. அவள் கண்கள் அவன் காயத்தின் மீது பதிந்திருந்தன. அந்த கண்களில் ஒரு மருத்துவருக்குரிய ஆய்வு நோக்கு இல்லை, மாறாக ஒரு பெண்ணுக்குரிய கவலையும் பரிவும் தெரிந்தன. அவள் பார்வையை தாங்க முடியாமல் ஆதவன் தன் பார்வையை திருப்பிக் கொண்டான். ஆரியபட்டர் ஆதவனின் காயத்தை மிகுந்த கவனத்துடன் ஆராய்ந்தார். தசைநார் நன்றாக கிழிங்கிருக்கிறது, தையல் போட வேண்டும். முல்லை, மயக்கம் தரும் மூலிகையின் சாற்றைக் கொடு என்றார். முல்லை ஒரு சிறிய கிண்ணத்தில் இருந்த பச்சை நிறச் சாற்றை ஆதவனிடம் நீட்டினாள். இதை அருந்துங்கள், வலி சற்று குறையும். அவள் குரல் ஒரு யாழின் இன்னிசை போல அவன் செவிகளில் ஒலித்தது. அவன் அவளிடமிருந்த அந்த கிண்ணத்தை வாங்கும்போது அவன் விரல்கள் அவள் விரல்களை மென்மையாக தீண்டின. அந்த ஒரு நொடி தீண்டலில் ஆதவனின் உடல் முழுவதும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. முல்லையின் முகத்திலும் ஒரு மெல்லிய மாற்றம் தோன்றி மறைந்தது. அந்த மூலிகைச் சாறு அவன் உடலில் பரவியதும் வலி மெல்ல குறைந்து ஒருவிதமான மயக்க நிலைக்குச் சென்றான். ஆரியபட்டர் தன் நுட்பமான கருவிகளைக் கொண்டு அவன் காயத்தைக் கழுவி தையல் போடுவதை அவன் அரைகுறை உணர்வுடன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் கவனம் முழுவதும் தன் தந்தைக்கு உதவியாக மருந்துகளை எடுத்துக் கொடுத்து காயத்தை கட்டுவதற்கு துணிகளை ஆயத்தம் செய்து கொண்டிருந்த முல்லையின் மீதே இருந்தது. அவள் ஒவ்வொரு அசைவும் ஒரு நடனம் போல அத்துணை அழகாக அவனுக்கு தோன்றியது.
கட்டுப்போட்டு முடிந்ததும் ஆரியபட்டர் கூறினார், இன்னும் ஒரு கிழமை காலத்திற்கு நீ ஓய்வில் இருக்க வேண்டும், நடக்கக்கூடாது. காயம் ஆறும் வரை நீ இங்கேயே மருத்துவச்சாலையிலேயே தங்குவதுதான் நல்லது. அந்த வார்த்தைகள் ஆதவனுக்கு மருந்தாக இருந்தன. ஒரு கிழமை இங்கே அவளின் அருகாமையிலா? தன் காயத்திற்கு அவன் மனத்திற்கு நன்றி சொன்னான். அடுத்தடுத்த நாட்கள் ஆதவனின் வாழ்வில் ஒரு புதிய இயலை எழுதின. அவன் மருத்துவச் சாலையின் ஒரு ஓரத்தில் இருந்த படுக்கையில் கிடந்தான். காலை மாலை என இருவேளையும் முல்லை அவனுக்கு மருந்திட வந்தாள். அவள் வரும் நேரத்திற்காக அவன் ஒரு யுகமாக காத்திருப்பான். அவர்கள் அதிகம் பேசிக் கொண்டதில்லை. அவர்களின் உரையாடல் பெரும்பாலும் மருத்துவம் சார்ந்ததாகவே இருந்தது. வலி இருக்கிறதா? இல்லை, பரவாயில்லை. இந்த குடிநீரை குடியுங்கள், காயம் விரைவில் ஆறும். ஆனால் பேசாத வார்த்தைகள் அவர்களின் பார்வைகளில் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. ஆதவன் அவள் தன் அருகே இருக்கும்போது அவள் மூலிகை மணத்தை, அவள் நடையின் மென்மையை, அவள் குரலின் இனிமையை நுகர்ந்தான். அவனுக்குள் கவிதை ஊற்றெடுத்தது. முல்லையும் இந்த வீரனின் அமைதியான குணத்தால் ஈர்க்கப்பட்டாள். அவன் கண்கள் ஏதோ ஒரு பெரும் கதையை சொல்வதைப் போல அவளுக்கு தோன்றும். அவன் ஒரு எளிய வீரன் அல்ல என்பதை அவள் உள்ளுணர்வு உணர்த்தியது. ஒரு நாள் அவள் மருந்து போட்டுக் கொண்டிருந்தபோது ஆதவன் மெல்ல கேட்டான், நீங்கள் ஏன் மருத்துவக் கலையை தேர்ந்தெடுத்தீர்கள்? முல்லை புன்னகைத்தாள். அதுவே அவன் அவளிடம் கேட்ட முதல் தனிப்பட்ட கேள்வி. என் தந்தை ஒரு மருத்துவர். நான் சிறு அகவையிலிருந்தே அவர் உயிர்களை காப்பதை பார்த்து வளர்ந்தேன். போரினால் ஏற்படும் காயங்களை விடக்கூடியது நோயினால் ஏற்படும் வலி. உயிரை காப்பதை விட பெரிய தொண்டு என்ன இருக்கிறது என்றாள். அவள் குரலில் அவள் தொழிலின் மீது அவள் கொண்ட பெருமிதம் தெரிந்தது. உண்மைதான் என்றான் ஆதவன். உயிர் எடுப்பவர்கள் வீரர்கள் என்றால் உயிர் கொடுக்கும் நீங்கள் தெய்வங்கள். இந்த வார்த்தைகள் முல்லையின் இதயத்தை தொட்டன. அவள் வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. என் தந்தை ஒரு கடல், நான் அதில் ஒரு துளிதான். அன்று அவர்களின் உரையாடல் சற்று நீண்டது. ஆதவன் தன் கடல் பற்றறிவுகளைப் பற்றி சொன்னான். நீருக்கடியில் இருக்கும் விந்தையான உலகத்தைப் பற்றி அவன் விளக்கியபோது முல்லை ஒரு குழந்தையைப் போல வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் தன் மூலிகை பூங்காவை பற்றியும் ஒவ்வொரு செடியின் குணத்தைப் பற்றியும் பேசினாள். அறிவு சார்ந்த அவர்களின் உரையாடல் அவர்களுக்குள்ளிருந்த பிணைப்பை மேலும் வலுவாக்கியது. இந்த நாட்களில் ஆதவனை காண படைத்தலைவர் மார்த்தாண்டன் ஒருமுறை வந்தார். ஆதவனின் நிலையைக் கண்டும் ஆரியபட்டலிடம் அவன் உடல் நலம் பற்றியும் கேட்டறிந்தார். அவர் திரும்பச் செல்லும்போது வாயிலில் நின்று கொண்டிருந்த முல்லையை பார்த்தார். அவர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை படர்ந்தது. காயம் பட்ட இடத்தில் ஒரு காதலும் மலர்கிறதோ என்று அவர் தன்னுக்குள் நினைத்துக் கொண்டான். ஆனால் இந்த அமைதியான நாட்கள் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஒரு நாள் இரவு மருத்துவச் சாலைக்குள் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அரண்மனை வீரர்கள் சிலர் மயக்கமுற்ற நிலையில் இருந்த ஒரு வீரனை தூக்கிக் கொண்டு வந்தனர். அவன் வீரசேகரனின் அணியை சேர்ந்தவன். என்ன ஆனது என்று கேட்டார் ஆரியபட்டர்.
தெரியவில்லை மருத்துவரே, இரவு உணவிற்குப் பிறகு திடீரென்று வாந்தி எடுத்து நுரை தள்ளி மயங்கி விழுந்து விட்டான் என்றனர் வீரர்கள். ஆரியபட்டரும் முல்லையும் விரைந்து செயற்பட்டனர். முல்லை அந்த வீரனின் நாடியை பிடித்து பார்த்தாள். அவள் முகம் மாறியது. தந்தையே, இது எளிய மயக்கமல்ல, இது நஞ்சு, கொடிய நஞ்சு என்றாள் பதற்றத்துடன். அந்த வார்த்தைகளை கேட்டதும் படுக்கையில் இருந்த ஆதவன் எழுந்து அமர்ந்தான். அவன் கண்கள் கூர்மையாகின. மருத்துவச் சாலையில் இருந்த அமைதி கலைந்து ஒரு புதிய கொடிய சூழ்ச்சியின் நிழல் படிந்தது. மருத்துவரின் மகள் இப்போது ஒரு புதிய அறைகூவலை எதிர்கொண்டிருந்தாள். ஆதவனின் காயத்தை ஆற்ற வந்தவள் இப்போது ஒரு கொலை முயற்சியின் புதிரை விடுவிக்கும் ஒரு முக்கிய சான்றாளராக மாறப்போகிறாள்.